டைவர்ஸ் ஆன மூணு பெண்களுடன் அந்தரங்க வாழ்க்கை. மாதம்பட்டிக்கு ஜாய் கிரிஸில்டா நான்காவது தான் அம்பலமான உண்மை. மாதம்பட்டி ரங்கராஜும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவும் சில நாட்களுக்கு முன்பு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்கள். அது தொடர்பான புகைப்படங்களை கிரிசில்டாவே அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டார். அதே சமயம் இத்திருமணம் குறித்து இதுவரை ரங்கராஜும் எந்த கருத்தும் கூறவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் பைல்வான் ரங்கநாதன் யூடியூப் சேனல்கள் சிலவற்றில் பேசியிருக்கும் விஷயம் ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் மாதம்பட்டியை சேர்ந்த ரங்கராஜ் தனது தந்தை வழியில் சமையல் கலைஞராக மாறியவர். இன்ஜினியரிங் முடித்திருந்தாலும் பிறகு கேட்டரிங் கலையை கற்று சமையல் நிபுணராக தற்பொழுது இருந்து வருகிறார். முக்கியமாக அந்த தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்ற அவர் தமிழ்நாடு சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்துக் கொடுப்பவர். சமையல் கலைஞராக மிகவும் பிரபலமடைந்த அவர் மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். அப்படத்திற்கு பிறகு வேறு எதிலும் நடிக்காத அவர் இப்பொழுது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி அவருக்கு மேற்கொண்டு பிரபல்யத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கிடையே ஸ்ருதி என்பவரை திருமணம் செய்து இரண்டு மகன்களை பெற்றார் அவர். சுமூகமாக போய்கொண்டிருந்த அவர்களது திருமண வாழ்க்கையில் கடந்த சில மாதங்களாக மனஸ்தாபத்தில் ஓடியதாக தெரிகிறது. அதாவது மனைவி ஸ்ருதியை விட்டு சில மாதங்களாகவே தனியாக இருந்து வாழ்ந்து வருகிறார் மாதம்பட்டி என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவுடன் அவருக்கு ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாற அவர்கள் இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை கிரிசில்டாவே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில நாட்களுக்கு முன்பு பகிர்ந்திருந்தார். இப்பொழுது வரை முதல் மனைவி ஸ்ருதியிடமிருந்து ரங்கராஜ் விவாகரத்து வாங்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜாய் கிரிசில்டா ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறார் என்றும் இந்த விஷயமும் பெரும் பரபரப்பையும் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஜாய் கிரிசில்டாவிற்கு இது இரண்டாவது திருமணம். ஏற்கனவே அவர் பொன்மகள் வந்தாள் படத்தின் இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக் என்பவரை திருமணம் செய்து விவாகரத்தும் பெற்றிருக்கிறார். இவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ரங்கராஜை பொறுத்தவரை டைவர்ஸ் ஆன பெண்களுக்கு தான் வலை வீசுவார் என்றும் ஏற்கனவே மூன்று பேருடன் லிவிங்கில் அவர் இருந்திருக்கிறார் என்றும் ஜாய் கிரிசில்டா அவருக்கு நான்காவது தான் என்றும் சொல்லப்படுகிறது. இது நிர்பந்தத்தில் ஏற்பட்ட திருமணம் என்றும் சொல்லப்படுகிறது. எப்பொழுதுமே திருமணமாகி தனியாக இருக்கும் சிங்கிள் பேரண்ட் மற்றும் டைவர்ஸ் ஆன பெண்களை மட்டுமே வலை வீசி தன்னுடைய வலையில் வீழ்த்தி இருக்கிறார் மாதம்பட்டி. இது தொடர்கதையாக பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்திருந்த நிலையில் ஜாய் கிரிசில்டாவும் இப்படித்தான் சிக்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இருவரும் லிவிங்கில் வாழ்ந்து வந்த நிலையில் கர்ப்பமாக இருப்பதை மாதம்பட்டியிடம் சொல்லி திருமணத்தை ஏற்பாடு செய்யுமாறு வற்புறுத்தி இருக்கிறார் ஜாய் கிரிசில்டா.
ஆனால் எப்பொழுதும் லிவிங்கில் மட்டுமே இருந்து வாழ்ந்து வந்த மாதம்பட்டிக்கு இன்னொரு திருமணம் என்பது மிகவும் சிரமமான விஷயமாக பார்க்கப்பட்டது. மேலும் ஜெயம் ரவியின் விஷயத்திற்கு பிறகு தன்னுடைய விஷயமும் சந்தி சிரித்து விடுமோ என்று மிகவும் யோசனையில் இருந்து ஜாய் கிரிசில்டாவை திருமணம் செய்வதற்கு நாட்களை தள்ளி போட்டுக் கொண்டிருந்திருக்கிறார் மாதம்பட்டி. ஆனால் மாதம்பட்டியை பற்றி விசாரித்த போது அதிர்ந்து போன ஜாய் கிரிசில்டா இதை இப்படியே விடக்கூடாது என்று நினைத்து பிரச்சனை பெரிதாகட்டும் என்ற நோக்கத்திலேயே திருமணமான புகைப்படங்களையும் தான் ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் சொல்லி புகைப்படங்களை வெளியிட்டு அதிர்வலைகளை ஏற்படுத்தி மாதம்பட்டிக்கு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார் ஜாய் கிரிசில்டா. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் தற்பொழுது ஜாய் கிரிசில்டாவை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அன்பாலோ செய்திருக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ்.